மதுவால் மக்கள் சீரழியக்கூடாது. மதுவிலக்குக்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்டாலினுக்கு அன்புமணி கடிதம். பதிமூணு எட்டு எண்பத்தைந்து பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள். மக்கள் மீது உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தால் மதுவிலக்குக்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் திமுகவினர் மற்றும் திமுக ஆதரவாளர்களுக்கு சொந்தமான மது ஆலைகளை மூட ஆணையிடுங்கள் என்று திமுக பொருளாளர் ஸ்டாலினுக்கு பாமக முதல்வர் வேட்பாளர் அன்புமணி மீண்டும் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அன்புமணி எழுதிய கடிதத்தில், தமிழ்நாட்டில் அதிமுகவை தவிர அனைத்து கட்சிகளும் மதுவிலக்கு தேவை என வலியுறுத்திய பிறகு கடைசியாக உங்கள் கட்சித் தலைவர் கருணாநிதி தமிழ்நாட்டில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சமுதாய மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் வழிவகுக்கும் வகையில் மதுவிலக்கை அமுல்படுத்த தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சமீபத்தில் அறிவித்தார். இந்த அறிவிப்பை நான் வரவேற்கிறேன். மதுவிலக்கை வலியுறுத்தி ராமதாஸ் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக உழைத்த உழைப்புக்கும் இருபத்தாறு ஆண்டுகளாக பாமக நடத்திய போராட்டங்கள், உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடி அறுநூத்தி நாலு மதுக்கடைகளை மூடியது ஆகியவற்றுக்கும் கிடைத்த வெற்றி காரணமாகவே இன்று மதுவிலக்கு என்பது அனைத்து கட்சிகள் மற்றும் மக்கள் இயக்கமாக மாறியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து உங்களுக்கும் உங்கள் கட்சித் தலைவருக்கும் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கும் ராமதாசும் பாமகவும் தான் காரணம் என்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஆனாலும் தமிழகத்தின் இன்றைய நிலைமை மிகுந்த வருத்தமளிக்கிறது. நாலு வயது குழந்தை கூட மது குடிப்பதும், பன்னிரண்டு பதிமூணு வயது சிறுவர்கள் கூட குடித்துவிட்டு போதையில் பள்ளிக்கு செல்வதும், பதினைந்து பதினாறு வயது இளம்பெண்கள் குடித்துவிட்டு தகராறு செய்வதும் அன்றாட நிகழ்வுகளாக மாறிவிட்டன. இன்றைய இளைய சமுதாயத்தின் இந்த அவல நிலைக்கும் கலாச்சார சீரழிவுக்கும் முக்கிய காரணம் கடந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன் மதுவிலக்கை கருணாநிதி ரத்து செய்ததுதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. மதுவால் மக்கள் சீரழியக்கூடாது என்று மனதார நினைப்பவர்கள் மதுவிலக்கை உடனே அமல்படுத்தி மக்களை வாழ வைக்க வேண்டும்.
இவ்வாறு அன்புமணி அவர்கள் கூறியுள்ளார்கள். மக்கள் மதுவால் சீரழியக்கூடாது என்று மனதார நினைப்பவர்கள் மதுவிலக்கை உடனே அமல்படுத்தி மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதே நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.